வணக்கம் நண்பர்களே, இன்றைய வர்த்தக பதிவுக்கு வருக. இந்த வீடியோவின் குறிக்கோள் எனது $10 உடன் தொடங்கி வர்த்தக பயணம். எனது திட்டத்தை பின்பற்றியுள்ளேன். செப்டம்பர் 5, 2024 அன்று 16:36:20 மணிக்கு நான் இரட்டை வரிசையை திறந்துள்ளேன். இந்த இரட்டை ஒழுங்கு லாபத்தை எடுத்துக்கொள்வது மற்றும் இழப்பு அமைப்புகளை நிறுத்தும். ஆரம்ப நிதியிலிருந்து லாபத்தை அமைப்பது சுமார் 10%. ஆர்டர் விலை 2504.06 இல் திறக்கப்பட்டது. இந்த உத்தரவின் முடிவில் எனக்கு 1.38 அமெரிக்க டாலர் லாபம் கிடைத்தது. தயவு செய்து அடுத்த வீடியோவை பார்க்க மறக்காதீர்கள். மேலும் வழக்கமான வர்த்தக பதிவு புதுப்பிப்புகளுக்கு குழு சேரவும்.